Welcome back to our channel Manakkar Aasiriyar. So இன்றைக்கி TRB ரிலேட்டடாக ஒரு முக்கியமான அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா TRB மூலமாக கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இரநூறு போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்தில் நிரப்பப்படும் அப்படிங்கிற மாதிரி பள்ளிக்கல்வித்துறை உயர்கல்வித்துறை சார்பாக ஒரு தகவல் வெளியாகிருக்கு. ஒரு மாதத்திற்குள் TRB மூலம் பேராசிரியர்கள் ரெண்டாயிரத்தி இரநூறு பேர் நியமனம் செய்யப்பட போகிறதா சொல்லி கல்வித்துறை அமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா கேவி செழியன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் ஒரு மாதத்திற்குள் TRB மூலம் ரெண்டாயிரத்தி இரநூறு நிரந்தர பேராசிரியர்கள் நியமனம் செய்ய தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா நடத்தப்படும். இது TRB மூலமாக நடத்தப்படும் சொல்லி உயர்கல்வித்துறை அமைச்சர் சொல்லியிருக்காங்க. முதல்வர் கோப்பை காரணமாக மாநில அளவிலான பள்ளி மாணவிகளுக்கிடையே தஞ்சையில் நடந்த கால்பந்து போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர் பரிசுகளை வந்து வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த போது அவர் கொடுத்த அந்த ப்ரெஸ் மீட்டில் ஒரு சில கேள்விகள் எல்லாமே வந்து கேட்கப்பட்டது. அதில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த போஸ்டிங் ரிலேட்டடாக, அதாவது இதற்கு தேவையான அந்த ரெண்டாயிரத்தி எழுநூறு நிரந்தர பேராசிரியர் பணியிடங்கள் நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்படும். இதை தவிர இன்னும் ஒரு மாதத்திற்குள் வந்து பார்த்தீங்கன்னா TRB தேர்வு மூலமாக ரெண்டாயிரத்தி இரநூறு நிரந்தர பேராசிரியர்களை எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் முப்பத்தி நாலு புதிய கல்லூரிகள் தொடங்கப்பட்டது. அதுக்கப்புறம் எட்டு மாதத்துக்குள் பதினாறு புதிய கல்லூரிகள் வந்து தொடங்கப்பட்டது. இந்த எட்டு புதிய பாடத்திட்டங்கள் தொடங்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ TRB மூலமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்குள் பேராசிரியர்கள் ரெண்டாயிரத்தி இரநூறு பேர் வந்து நியமனம் செய்ய போகிறதா சொல்லி உயர்கல்வித்துறை அமைச்சர் சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட். TRB ரிலேட்டடாக அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத Manakkar Aasiriyar சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வைங்க. ஸோ அப்போ தான் TRB ரிலேட்டட் அப்டேட் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் Manakkar Aasiriyar YouTube channel. அடுத்தடுத்த அப்டேட் தெரிஞ்சுக்கிட்டு தொடர்ந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கான அப்டேட் வரும். Thank you.